வெறும் மூணே மூணு பொருளை வச்சு ஒரு டர்க்கிஷ் டெசர்ட் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 300 கிராமுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. அதில் பாதி, அதாவது 150 கிராமுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 150 மில்லி பால், அதாவது ஒரு 10 ரூபாய் பால் பேக்கெட்டை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து கலந்து விடுங்க. இது ஒன்றோட ஒன்று நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு இதை ரெஸ்ட் பண்ண விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கிங் டின் எடுத்து அதில் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். இதை எடுத்து நம்மளோட டின்னில் கொட்டுங்க. கொட்டி நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை ஸ்ப்ரெட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நம்மளோட வீட்டில் வந்து தோசை கரண்டி இருக்குல்ல, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் இப்போவே பீஸ் போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் கடைசியாக உங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே பாதாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு முழு பாதாம் எடுத்து அதை பாதி பாதியாக உடச்சி இந்த மாதிரி வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதை நம்ம வந்து ஒரு 45 நிமிஷத்துக்கு அடுப்பில் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒருவேளை உங்ககிட்ட அவன் இருக்குது அப்படின்னா அதில் 30 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா பேக் ஆகி மேலே வந்து ஒரு மாதிரி ஒரு கிரிங்கிள் டாப் மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கணும். ஆனால் அடுப்பில் வைக்கும் போது அந்த கலர் மட்டும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. மற்றபடி டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து நான் உங்களுக்கு வெளியே வச்சு காட்டுறேன். இப்போ தான் இந்த ரெசிபியோட ஒரு மெயின் பார்ட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். அதாவது இங்கே நான் ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நாம் 200 கிராம், அதாவது ஒரு கப் சர்க்கரை எடுத்துகிட்டு அதே ஒரு கப் தண்ணியும் ஊற்றி இதை நல்லா வந்துட்டு கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் இதுக்கு தேவை கிடையாது. இது நல்லா கொதிச்சதும் அந்த சூடாக இருக்கும் போதே அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே ஊற்றிருங்க. இது நல்லா நம்மளோட குலாப் ஜாமுன் வந்து ஜீரால ஊறும்ல, அந்த மாதிரி இதுவும் வந்து நல்லா ஊறணும். கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகும் நல்லா வந்து ஊறி உங்களுக்கு அந்த ஒரு சாஃப்டான ஸ்ட்ரக்சர் கிடைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஏற்கனவே பீஸ் போட்டிருக்கோம்ல, அதே லைன் மேலே இன்னொரு எக்ஸ்ட்ரா லைன் போட்டு கட் பண்ணி எடுத்தீங்கன்னா இவ்வளோ சாஃப்டாக வந்து மாறின உங்களோட Turkish Samolina ரெடி ஆயாச்சு. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.